இந்த இயேசுவின் ஊழியத்தில் இருக்கிற ஒரு பெரிய சுவாரஸ்யமான மிகவும் கவர்ந்து இழுக்கப்படுகிற காரியம் என்னன்னா, பல ஜாதிக்காரர்கள், பல பாஷைக்காரர்கள், யூதர்கள் மட்டும் இல்லை, பலர் வந்து அமர்ந்திருக்கிறான் மேல் வீட்டறையில். இயேசு எல்லாருக்கும் தேவையா, பரிசுத்தாவி எல்லாருக்கும் தேவை. யூதனுக்கு மட்டுமில்லை, கிரேக்கனுக்கு மட்டுமல்ல, இந்தியனுக்கு மட்டுமல்ல, ஆப்பிரிக்கனுக்கு மட்டுமல்ல, ஆஸ்திரேலியனுக்கு மட்டுமல்ல, வெள்ளைக்கு மட்டுமல்ல, கருப்புக்கு மட்டுமல்ல, மொழிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, பாஷைக்காரர்கள் எல்லா பல பாஷைக்காரர் மாம்சமாக யாவருக்கும் அவருடைய ஆவி தேவை. உயிர்த்தெழுதெல்லாம் சேர்க்கறது அடித்து உடைச்சி நம்ம அடையாளத்தெல்லாம் நிர்மூலப்படுத்தி, அதனால தான் சீடர்களுக்கு அந்த பயத்தின் ஆவியெல்லாம் போக்கி, நீ சீடன் அது இதெல்லாம் சொல்லிட்டீங்க உட்காந்துன்னு இருக்காத, நீ இருக்க வேண்டிய இடம் எருசலேமு. அப்போ ஒவ்வொரு ஒரு சீடனும் போகிறப்ப நம்ம தான் பரவாயில்ல தைரியசாலியாக போகிறோம், இயேசுவை பார்த்தோம், அபிஷேகம் பெற்றோம், ஆஹா நம்ம போகிறோம், நான் அல்லவா ஒரு பெரிய தரிசனம் பார்த்துட்டு நீ கூட்டத்துக்கு வரேன், குருடர்கள் காண்பார்கள், செவிடர்கள் கேட்பார்கள், முடவர்கள் நடப்பார்கள், அந்த மைண்ட் செட்டில் வரான் நம்மால். அங்கே போய் பார்த்தா ஒன்றும் கிடையாது, போடா 109 பேர் உட்காந்துருக்கான், காமன் பீப்புள். எதுக்கு இது சொல்கிறேன்னா, உயிர்த்தெழுதலில் முந்தினோர் பிந்தினோர் ஆவர். இதுவரை ஊழியம் செஞ்சிருக்கலாம்னு பெருமைப்படலாம், ஆனால் நேற்று முளைச்சி வந்தால் ஒருத்தன் கிரீடத்தை தட்டிட்டு போயிட்டே இருப்பான். யாரையும் நம்ம வந்து அற்பமாக எண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் இயேசுவோடு இருந்தேன், நீ இருந்த, இயேசுவோடு சாப்பிட்டேன், இயேசுவோடு தூங்குனேன், இயேசுவோ தூங்க விடல. உள்ளே பூந்து பார்த்தேன்னா இதெல்லாம் கரெக்டு தான், இயேசு நித்திரை செய்ய விடல, இயேசுக்கு உபகாரமாக இல்லை, ஆனால் இயேசு கூட வச்சிருந்தாரு. விசுவாசிக்கிட்டேயாவது ஒழுங்காக பேசுவான்னு பார்த்தா பேசவும் தெரில. நல்ல வேலை வேற பாஸ்டராக இருந்தாக்கா அன்றைக்கே காலி பண்ணிருப்பார் சீடர்களெல்லாம், சின்ன குட்டி பாஸ்டர்களெல்லாம். ஏண்டா அவ்வளோ ஆட்களை சேர்க்கறதே கஷ்டம், நீ வந்து சோறு டைமில் வந்து போ போன்ற, அவனை அனுப்புன்ற, நீ நான் ஜமீன்தார் ரூட்டில் தான் வந்திருக்கிற, நான் போகிற சோறு தான் நீ தின்னு, கம்னர் வாய மூடு. இல்லைன்னா கூட இப்போ பேஸ்கெட்டு பக்கெட்டு காணிக்கை எடுக்க போயிடுவோம். க்ரௌடை பார்த்தா நம்ம அது சாவுடுன்னு தெரியாது, கல்யாணம் விடுன்னு தெரியாது, அது எதுக்குன்னே தெரியாது. க்ரௌடு பார்த்தோன்னா சீடர்களுக்கு உடனே பக்கெட் எடுத்துன்னு போயிடுவாங்க. பாத்ரூம் நினச்சிக்க போகிற காணிக்கை எடுக்க, இதெல்லாம் நடக்கும். ஒன்று இதுதான் தெரியும், காணிக்கை எடுக்க தெரியும், இல்லை இல்லைன்னு சொல்ல தெரியும், இல்லாதவர்களை அரவணைக்க தெரியாது அணிலதினி வரைக்கும். ஆனால் 108 பேர் 9 பேர் அவங்க யாருன்னே தெரியல இது வரைக்கும். இயேசுவை பார்த்தது தெரியும், பார்த்ததுக்கான ரெக்கார்ட்ஸ் கிடையாது, அவங்க இயேசுவோட இருந்தாங்களான்னு தெரியாது, யாருன்னே தெரியாது. ஆனால் 109 பேர் உட்காந்துருக்கான். லேட் கமர்ஸ் 11 பேர் இவங்க தான். என்ன ஐயா இது உலகம்? இதுதான் உயிர்த்தெழுதல். நீங்கள் நினைக்கிறதே போல இல்லை உயிர்த்தெழுதல். சீடனாக இருந்தால், பாஸ்டர் பையனாக இருந்தால், பாஸ்டர் மருமகனாக இருந்தால்.